Praise Lord. ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். இந்த அருமையான நல்ல அதிகாலை நேரத்துக்காக ஆண்டவருக்கு நன்றி சொல்லுகிறேன். அதிகாலையில் நம்மை விசாரிக்கிறவர் நம்முடைய ஆண்டவர். அதிகாலையில் என்னை தேடுகிறவர்கள் என்னை கண்டடைவார்கள் என்று சொல்லுகிறார். மெய்யாகவே இந்த அதிகாலை நேரத்திலும் ஆண்டவர் நம்மை விசாரிக்க வந்திருக்கிறார். அவர் நம்மோடு கூட இருக்கிற தேவனாயிருக்கிறார். இந்த வேளையில் நாம் தியானிக்கும்படியாக சங்கீதம் நூற்றி ஏழு எட்டாவது வசனம். தவனமுள்ள ஆத்துமாவை கர்த்தர் திருப்தியாக்கி பசியுள்ள ஆத்துமாவை நன்மையினால் நிரப்புகிறார் என்று சொல்லப்பட்டிருக்கிறார். தவனமுள்ள ஆத்துமாவை கர்த்தர் திருப்தியாக்குகிறார், பசியுள்ள ஆத்துமாவை நன்மையினால் நிரப்புகிற தேவனாயிருக்கிறார். ஆம், தேவன் தேவனை யார் யார் நாடுகிறார்களோ, யார் யார் அவர் மேல் வாஞ்சை வைக்கிறார்களோ, தவனமாயிருக்கிறார்களோ, ஆம், அவர்களை கர்த்தர் திருப்தி ஆக்குகிற தேவன் என்று பார்க்கிறோம். ஏசாயா சொல்லும்போது நாற்பத்தி நான்காவது அதிகாரம் மூன்றாவது வசனத்தில், தாகமுள்ளவன் மேல் தண்ணீரையும் வறண்ட நிலத்தின் மேல் ஆறுகளையும் ஊற்றுவேன், உன் சந்ததியின் மேல் என் ஆவியையும் உன் சந்தானத்தின் மேல் என் ஆசீர்வாதத்தையும் ஊற்றுவேன் என்று சொல்லுகிறார். தாகமுள்ளவன் மேல் தண்ணீர், உன் சந்ததியின் மேல் என் ஆவி, உன் சந்தானத்தின் மேல் என் ஆசீர்வாதம் என்று கர்த்தர் சொல்லுகிறதை பார்க்கிறோம். இந்த மேன்மையான ஆசீர்வாதங்களை நம்முடைய வாழ்க்கையில் தலைமுறை தலைமுறையாக நாம் பெற்றுக்கொள்ளுகிறவர்களாக நாம் காணப்பட வேண்டும். தவனமுள்ள ஆத்துமாவை கர்த்தர் திருப்தியாக்கி பசியுள்ள ஆத்துமாவை நன்மையினால் நிரப்புகிற தேவனாய் இருக்கிறார். மத்தேயு ஐந்தாம் அதிகாரம் ஆறாம் வசனத்தில் இயேசு தாமே சொல்லுகிறார், நீதியின் மேல் பசிதாகம் உள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் திருப்தி அடைவார்கள். ஆம், தேவ நீதியின் மேல் நமக்கு எப்போதும் பசி தாகம் வேண்டும், எப்போதும் ஒரு வாஞ்சை வேண்டும். நான் ஆண்டவருடைய நீதியை நிறைவேற்ற வேண்டும் என்கிற வாஞ்சை நமக்கு உண்டாக வேண்டும். ஆபிரகாம் தேவனை விசுவாசித்தான், அது அவனுக்கு நீதியாக எண்ணப்பட்டது. அந்த மேன்மையான நீதியை வாஞ்சித்து ஆண்டவருக்காக ஜீவிப்போம். கர்த்தர் உங்களோடு இருப்பாராக. ஜெபிப்போம். கிருபையுள்ள நல்ல ஆண்டவரே, உம்மை நாங்கள் துதிக்கிறோம். இந்த அதிகாலை வேளைக்காக உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. இந்த வேளையில் அருமையான உம்முடைய பிள்ளைகளை கர்த்தர் கண் பார்க்கிறீர். ஒவ்வொருவரையும் ஆண்டவர் விசேஷமாய் ஆசீர்வதிக்கும்படியாக ஜெபிக்கிறோம். தேவ கரம் கூட இருக்கட்டும். அந்தகார வல்லமைகள் மேல் ஜெயங்கொடு, இரத்த கோட்டைக்குள்ளே மறைத்துக்கொள். உடைய பிள்ளைகளுடைய விண்ணப்பங்களை கேட்டு பெரிய காரியங்களை செய்யும், ஆசீர்வதி. இயேசுவின் மூலம் கேட்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.